மக்களின் நீண்ட நாள் கோரிக்கை ஏற்று பாலத்தை சரி செய்து கொடுத்த தமிழக வெற்றிக் கழக தோழர்கள். தலைவர் விஜயின் அரசியல் வருகை தமிழக அரசியலில் பெரும் எதிர்பார்ப்பை ஏற்படுத்தியுள்ளது. தலைவர் விஜய் அரசியல் வந்த பிறகு நிறைய இளைஞர்கள் அரசியலில் தங்களை ஈடுபடுத்தி கொண்டுள்ளனர். இந்நிலையில் ஒரு கிராமத்தில் தமிழக வெற்றிக் கழக தோழர்கள் செய்த செயல் அந்த கிராம மக்களிடையே பெரும் வரவேற்பை பெற்றுள்ளது. விழுப்புரம் தென்மேற்கு மாவட்டம் காணை கிழக்கு ஒன்றியத்திற்கு உட்பட்ட தர்மபுரி கிராமத்தில் கழக செயலாளர் விஜய் வடிவேல் அவர்களின் சிறு முயற்சியால் அந்த பகுதியில் நம் கழகத் தோழர்களுடன் இணைந்து மக்களின் நீண்ட நாள் கோரிக்கையான ஏரி பாலம் சரி செய்யும் பணி இன்று மிக சிறப்பாக நடைபெற்றது. மழைக்காலத்தில் மிகவும் சிரமப்பட்டு வந்த மக்கள் அரசிடம் பல முறை கோரிக்கை வைத்துள்ளனர். ஆனால் அரசு எந்த செவியும் சாய்க்கவில்லை. அந்த பகுதி மக்கள் வேறு வழியில்லாமல் தமிழக வெற்றி கழக தோழர்களிடம் இந்த கோரிக்கையை வைத்துள்ளனர். கழக தோழர்கள் கண்டிப்பாக நாங்கள் இதை செய்து தருகிறோம் என்று வாக்குறுதி கொடுத்துள்ளனர். வாக்குறுதியோடு விட்டுவிடாம அதையும் செஞ்சும் முடிச்சிருக்கிறாங்க. மக்களின் கோரிக்கை ஏற்று பாலத்தை சரி செய்து கொடுத்த தமிழக வெற்றி கழக தோழர்களை அப்பகுதி மக்கள் வெகுவாக பாராட்டினர்.